Thaiveedu, Apr 2023. தீவகக் குறிப்புகள். ஊர்காவற்றுறை. எழுதியவர் ஜோன் பென்றி லூவிஸ். தமிழில் மணி வேலுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. John Penry Lewis, Topographical Notes on the Jaffna Islands, யாழ் தீவக இட விபர குறிப்புகள் எனும் தலைப்பில் எழுதிய குறிப்புகள் ஸ்போலியா ஜெலானிகா இலங்கை மரஞ்செடி கொடிகள் எனும் திரட்டில் இடம்பெற்றுள்ளன. இலங்கை அரசாங்க அச்சகத்தில் அச்சிடப்பட்ட இத்திரட்டு 1908 இலங்கை அரும்பொருளகத்தால் வெளியிடப்பட்டது. இலங்கை நிர்வாக சேவை அதிகாரியாக விளங்கிய ஜோன் பென்றி லூவிஸ் இரணைத்தீவு, கச்சைத்தீவு, நெடுந்தீவு, ஊர்காவற்றுறை, புங்குடுதீவு, அனலைத்தீவு, எழுவைத்தீவு, கேரைத்தீவு, நைனாதீவு அனைத்தையும் பார்வையிட்டார். ஒவ்வொரு தீவையும் பற்றி தனித்தனியான குறிப்பை எழுதினார். இது அவர் எழுதிய குறிப்புகளுள் ஒன்று. ஊர்காவற்றுறை, 1904 டிசம்பர் 29. ஊர்காவற்துறையில், அதாவது துறைமுகத்தில் பலவித கடற்கலங்கள் காணப்பட்டன. அவற்றுள் 6 வத்தைகள் மசூலிப்பட்டணத்திலிருந்து வந்தவை. அவை தடித்த நடுக்கம்பங்கள் கொண்டவை. இவை மிகவும் வன்மையான படகுகள். முகப்பு பாய் மிகவும் பரந்தது. நடுக்கம்பத்தை விட அணியத்தில் புல்லு போன்ற சிறிய கம்பம் கொண்ட படகுகளில் 3-4 பாய்கள் காணப்பட்டன. தோப்புத்துறையிலிருந்து வந்த 2 கள்ளத்தோணிகளும் காணப்பட்டன. அவற்றின் கம்பங்கள் நெருங்கி நிலை கொண்டவை. பாய்கள் சதுரமானவை. அவை அலங்கோலமான வள்ளங்கள். ஆனால் சில உள்ளூர் வணிகர்களுக்கு அவற்றில் நம்பிக்கை உண்டு. அவை சதுரமான கம்பங்களும் பாரிய சுக்கான்களும் கிடுகு கூரைகளும் கொண்டவை. பின்பக்க பாய் இரட்டை கம்பம் கொண்ட தோணிகளும் பல்கம்பத் தோணிகளும் இலங்கை தோணிகளும் காணப்பட்டன. இலங்கை தோணிகள் பாரிய முகப்பு கட்டையும் அதில் 5 பாய்களும் கொண்டவை. தொண்டிலடியிலிருந்து வந்த பல்கம்ப தோணியில் பாய்கள் காணப்படவில்லை. தோப்புத்துறையிலிருந்து கள்ளத்தோணிகளில் நெல், அரிசி, மந்தை என்பனவும் வத்தைகளில் அரிசியும் கொண்டு வரப்பட்டன. தோப்புத்துறையிலிருந்தும் அம்மாபட்டினத்திலிருந்தும் வெள்ளை மாடுகள் கொண்டு வரப்பட்டன. பாம்பனிலிருந்து இறைச்சி மாடுகள் கொண்டு வரப்பட்டன. பாண்டிச்சேரி, கூடலூர், பரங்கிப்பேட்டையிலிருந்து சட்டிப்பானைகளும் அம்மாபட்டினத்திலிருந்து வேறு சாமான் சண்டிகளும் கொண்டு வரப்பட்டன.
வடபுலத்தை பொறுத்தவரை திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த கொட்டியாரத்து பானைகளே தலை சிறந்தவை. எனினும் இலங்கை பானைகளை விட பாண்டிச்சேரி பானைகள் நின்று பிடிப்பவை. யாழ்ப்பாணத்து பானைகளும் பரவாயில்லை. பொன்னானியிலிருந்து ஓடுகளும் வெட்டுமரங்களும் இறக்குமதி செய்யப்பட்டன. கீழக்கரையிலிருந்தும் அம்மாபட்டினத்திலிருந்தும் களிமண் இறக்குமதி செய்யப்பட்டது. கல் தேக்கு மரம் இறக்குமதி செய்யப்பட்டு வள்ளம் தயாரிக்கப்படுகிறது. மன்னாரிலிருந்து எரு கொண்டு வரப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் தடவையாக பாம்பனிலிருந்து நெல் இறக்குமதி செய்யப்பட்டது. ராமேஸ்வரம், கோட்டைப்பட்டினம், பர்மாவைச் சேர்ந்த அக்கியாப்புத்துறையிலிருந்தும் நெல் இறக்குமதி செய்யப்பட்டது. இலங்கையின் மூன்றாவது முக்கிய துறை ஊர்காவற்துறை. யாழ் குடாவிலுள்ள ஏனைய துறைகளைப் போலன்றி ஊர்காவற்றுறை இயற்கை பாதுகாப்பு கொண்டதாக விளங்குவதால் காற்றுப்பேச்சு பருவங்கள் இரண்டிலும் திறந்திருக்கிறது. தென்மேற்கு காற்று பருவத்தில் தேவிப்பட்டினம், தொண்டி, அம்மாபட்டினம், கொல்லம்பட்டினம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, கோடியக்கரை, தோப்புத்துறை, பாண்டிச்சேரி, பரங்கிப்பேட்டை, மசூலிப்பட்டினம், கோட்டைப்பட்டினம், அக்கியாபுத்துறைகளிலிருந்தும் நெல் இறக்குமதி செய்யப்பட்டது. வடகிழக்காற்று பருவத்தில் கொல்லம், குளச்சல், அலப்பி, பொன்னானி, கொச்சி, கோழிக்கூடு, மங்களூர், கீழ்க்கரை துறைகளுடன் வணிகம் நடக்கிறது. இரு காற்று பருவங்களிலும் அரையரைவாசி வணிகம் நடக்கிறது. இரண்டு பருவங்களிலும் பாம்பனிலிருந்து மரக்கலங்கள் வருகின்றன. தென்மேற்கு காற்று பருவத்தில் மன்னார், பருத்தித்துறை, வல்வெட்டித்துறை, முல்லைத்தீவு, பேசாலை துறைகளிலிருந்தும், வடகீழ் காற்று பருவத்தில் காலி, வெருகல், நீர்கொழும்பு, கற்பிட்டி துறைகளிலிருந்தும் மரக்கலங்கள் வருகின்றன. இங்கு ஊர்காவல் துறை அமைந்திருந்தபடியால் இது ஊர்காவற்றுறை எனப்படுகிறது. ஒல்லாந்த படையினருடன் யாழ்ப்பாணம் சென்ற பால்டியஸ் பாதிரியார் இதை ஊராத்துறை என்று சிதைத்து விட்டார். பிறகு ஊரா என்பதை காசிச்செட்டி, பன்றி என்று சிங்களச் சொல்லுடன் தொடர்பு படுத்தி பன்றித்துறை என்றார். ஊர்காவற்றுறை என்னும் தமிழ்ச் சொல்லின் திரிபே ஊராத்துறை என்பது வெளிப்படையாகவே புலப்படுகிறது. இன்றும் ஊர்காவற்றுறை என்னும் தமிழ்ச் சொல்லே வழங்கி வருகிறது. ஊர்காவல்துறையை பால்டியஸ் பாதிரியார் கைஸ் என்று குறிப்பிட்டார். இது போர்த்துகேய மொழியில் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட சொல். போர்த்துகேய மொழியில் அது துறை மேடை, குவே என்று பொருள்படும். ஊர்காவற்றுறை அமைந்திருக்கும் தீவு முழுவதையும் குறிக்கும் சொல் எதுவும் இல்லை. ஒல்லாந்தர் இத்தீவை லேடன் என்று குறிப்பிட்டார்கள். இப்பொழுது அது வழக்கில் இல்லை. அளவை திணைக்களம் இதை வேலணை என்று குறிப்பிட்டுள்ளது. ஆனால் அது இத்தீவில் இருக்கும் முக்கிய ஊரின் பெயர் மட்டுமே.
இரணை தீவு என்று தமிழில் வழங்குவதை ஒல்லாந்தர் தமது மொழியில் இரணை சகோதரர்கள் என்றும் இரணை மடுவை இரணை குளம் என்றும் குறிப்பிட்டார்கள். நெடுந்தீவுக்கு டெல்ட் என்று ஒல்லாந்தரிட்ட பெயர் மட்டுமே இற்றை வரை ஆங்கிலத்தில் நிலைத்துள்ளது. காரைதீவின் கிழக்கு கோடியில் இருக்கும் கோவளம் விராட்டி முனை எனப்படுகிறது. காய்ந்த சாணி கொண்ட முனை என்பது அதன் பொருள். காரைதீவை பொன்னாலையில் அமைக்கப்பட்ட சேது குடாநாட்டுடன் இணைக்கிறது. ஆளுநர் வில்ஹம் ட்வைனம் பதவிக்காலத்தில் அமைக்கப்பட்ட இச்சேதுவின் நீளம் 2 மைல். அது ஒரு நேர்கோடு போல் அமைந்துள்ளது. அது 10 பாலங்கள் கொண்ட சேது. அதன் பயனாக காரைதீவில் செல்வம் கொழிக்கிறது. நன்றி.